புதுக்கோட்டையின் புகழை பறைசாற்றும் அரிய பொக்கிஷங்களில் ஒன்று குடுமியான்மலை. குடுமியான்மலை புதுக்கோட்டையிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்குள்ள கோவில் மூலவரின் பெயரான சிகநாத சுவாமி என்பதை கொண்டு இவ்வூர் குடுமியான்மலை என்று அழைக்கப்பட்டு வருகிறது. சிகா மற்றும் குடுமி, அதாவது குடுமியுள்ள இறைவன். இங்குள்ள இறைவனுக்கு குடுமி வந்தது எப்படி? இக்கோவில் அர்ச்சகர் ஒருவர் பூஜைக்கு வைத்திருந்த பூவை எடுத்து அங்கு வந்த தனது ஆசை நாயகிக்கு கொடுத்து விட்டார். அந்த சந்தர்ப்பத்தில் மன்னர் கோவிலுக்கு வந்துவிட மன்னரை கண்டதும் செய்வதறியாது தவிர்த்த அர்ச்சகர் தனது ஆசை நாயகியின் தலையில் இருந்த பூவை எடுத்து பூஜைக்கு பயன்படுத்தி அதை மன்னருக்கு அளிக்க அதில் தலைமுடி ஒட்டியிருந்ததை கண்ட மன்னர் அதன் காரணத்தை அர்ச்சகரிடம் கேட்டறிந்தார். அர்ச்சகர் சமயோஜிதத்தனமாக கோவிலில் குடிகொண்டிருக்கும் மூலவருக்கு குடுமி உள்ளது என்று சொல்லிவிட்டார். வியப்பு வாய்ந்த மன்னர் இறைவன் குடுமியை காட்டும்படி கேட்க தனது பக்தனான அர்ச்சகரை காப்பாற்ற இறைவன் லிங்கத்தில் குடுமியுடன் காட்சியளித்தார். ஆகவேதான் மூலவருக்கு சிகநாத சுவாமி என்று பெயர் வந்ததாக இக்கதையின் மூலம் அறிகிறோம். கோவிலின் நுழைவாயிலில் ஆயிரம் கால் மண்டபம் நம்மை வரவேற்று நிற்கும். அதன் நடுவில் அனுமன், வாலி, சுக்ரீவன் மற்றும் மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம் சிற்பங்கள் உள்ளன. இந்திய காதலின் அடையாளமாக காணப்படும் ரதி மன்மத சிற்பங்கள் கவர்ந்து இழுக்கும் வகையில் உள்ளது. இந்த மண்டபத்தில் இருந்து உள்ளே செல்லும் வழியில் பெரிய மண்டபம் காணப்படும். இந்த தூண்களில் மிகவும் பெரிய விநாயகர், சுப்பிரமணியர், பத்து தலை ராவணன், ருத்ர நரசிம்மர் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட சிற்பங்கள் காணப்படுகிறது. இங்குள்ள அம்மன் அகிலாண்டேஸ்வரி இது தற்பொழுது உள்ள சிவனின் சிலையை காட்டிலும் பழமையானது. அதன் முன்பு உள்ள தாமரை வடிவில் கற்பகரையில் அமர்ந்துதான் தொண்டைமான் மன்னர்கள் முடிசூட்டி கொண்டனர். கிபி பத்தாம் நூற்றாண்டு கல்வெட்டுகளில் இவ்வூர் திருநலக்குன்றம் என்றும், பதினான்காம் நூற்றாண்டு கல்வெட்டில் சிகா நல்லோர் என்றும், கடவுளின் பெயர் குடுமியார் என்றும், பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டு கல்வெட்டில் குடுமியான் மலை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இவ்வூர் குன்றை சுற்றிலும் வீடுகள் அமைந்துள்ளன. குன்றின் மீது செல்லும்போது ஒரு இயற்கை குகையினை காண்கிறோம். இது கற்கால மனிதர்களின் இருப்பிடமாக இருந்திருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். குன்றின் உச்சியில் குமரன் கோவில் உள்ளது. குன்றின் கிழக்கு சரிவில் சிகநாத சுவாமி கோவில் உள்ளது. குன்றின் குடையப்பட்ட கருவறையும் அதற்கு முன்புள்ள தாழ்வார பகுதியும் மலையிலேயே குடையப்பட்டதாகும். இதனைத் தொடர்ந்து உள்ள மண்டபம் பதினெட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாகும். குகையின் நுழைவாயிலில் இரண்டு துவார பாலகர்கள், அதாவது வாயிற்காப்பாளர் சிற்பங்களும் உள்ளன. கம்பீர தோற்றத்துடன் காட்சியளிக்கும் இந்த சிற்பக்கலைக்கு மிக்கவையாகும். கருவறையில் லிங்கம் ஒன்று காணப்படுகிறது. குகையின் தென்பகுதியில் மலையிலேயே செதுக்கப்பட்டுள்ள வலம்புரி விநாயகர் சிற்பம் உள்ளது. குகை கோவிலின் தென்பகுதியில் பதிமூணு இன்ச் அளவு கர்நாடக சங்கீதம் விதிகள் குறித்த புகழ் வாய்ந்த கல்வெட்டு உள்ளது. இது போன்ற கல்வெட்டுகள் எங்குமே இல்லை. இக்கோவிலின் பெருமைகளையும் சிற்பங்களின் சிறப்புகளையும் கூறிக்கொண்டே போகலாம். இவற்றை இங்கு வரி வடிவம் கண்டு ரசிப்பதை விட கோவிலுக்கு சென்று ரசிப்பதே நூறு மடங்கு சிறப்பாகும். புதுக்கோட்டையின் பெருமைகளை மெருகேற்றுவதில் பெருமை கொள்கிறது புதுகை வரலாறு.